முந்திரி வந்து ஒரு வணிக பயிர். விவசாயிகளுக்கு அதிக வருமானம் வரும். அதே விவசாயிகளை வந்து முந்திரி கொட்டையை வந்து நேரடியாக விற்காம பதப்படுத்திட்டு நல்லா அதை கிரேட் பண்ணி விற்றா நல்லா அதிக லாபம் கிடைக்கும். அதே இந்த ம- ஆரம்ப காலத்தில் வந்து இந்த முந்திரி பழத்தை வந்து நேரடியாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வயலில் போட்டுருவாங்க, வீணடிச்சிடுவாங்க. இப்போ சமீப காலத்தில் வந்து இந்த முந்திரி பழத்துலேருந்து இது மாதிரி ஒரு பழ ஜூஸ் சாறு தயார் பண்ணுறாங்க. இதில் வந்து பதப்படுத்தப்பட்ட ர- பொருட்கள்லாம் சேர்த்து இதை பாதுகாப்பாக வச்சிருக்கலாம். பிற்காலத்தில் வந்து சாப்பிடலாம். சீசன் இல்லாத நேரத்தில் கிடைக்கும். இது வந்து இந்த தொழில் வந்து இப்போ வருங்காலத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கிற ஒரு தொழிலாக இருக்குது. அதேமாதிரி இந்த முந்திரி கொட்டையை வந்து சமையலாகவும் பயன்படுத்தலாம், இந்த கொட்டையில் இருக்கிற பருப்பை. அதுக்கப்புறம் இந்த முந்திரி கொட்டையில் இருக்கிற இந்த கொட்டை தான் வந்து நம்ம பொருளாதார பலன் அளிக்கும். இந்த கொட்டையிலேருந்து பருப்பை உடைச்சி அதை தரப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து விற்பனைக்கு எடுத்து போவாங்க. முந்திரி கொட்டையில் வந்து இந்த மூணு வகையான ஆஹ், ரகம், அதை தரப்பு அந்த சைஸை பொறுத்த வரைக்கும் முந்திரி கொட்டையை பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் சமீப அந்த அதை கடந்த காலங்கள்லாம் வந்து இயந்திரம் க- கையினால் உடைப்பாங்க. இப்போ நவீன இயந்திரங்கள் வந்துருச்சு. அந்த மாதிரி உடைக்கிற போது பருப்பை பிரித்து எடுத்துருவாங்க. பிரித்து பிரித்து எடுத்துட்டு அந்த தோல், அதனுடைய கொட்டையினுடைய வெளிப்புற கொ- கொட்டையினுடைய தோல்லிருந்து எண்ணெய் பிழிஞ்சு எடுக்கலாம். இது மீதி இருக்கிற கழிவுப் பொருட்கள் வந்து எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் ஒரு இருபது வகையான ஒரு முந்திரி பதப்படுத்தப்பட்ட முந்திரி வந்து கிடைக்கும். இந்த நூற்றி எண்பதுன்ற ஒரு ரகம் தான் ஏற்றுமதி. இந்த ரகம் வந்து ஏற்றுமதிக்கு உகந்தது. அதான் ஒரு கிலோவில் நூற்றி எண்பது நட்ஸ் இருக்கும். இது வெளிநாட்டுக்கெல்லாம் வரும். நம்ம இந்தியாவிலேருந்து குறிப்பாக தமிழகத்துலேருந்து முந்திரி வந்து அதிக அளவில் ஏற்றுமதி ஆகுது. நமக்கு வெளிநாட்டு அந்நிய செலாவணி வந்து நிறைய கிடைக்குது. வெளி ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து அதிக அளவில் ஏற்றுமதி செய்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து நூற்றி இரநூத்தி நாற்பது இதெல்லாம் வந்து ரகம். அப்புறம் அதுக்கப்புறம் இறுதியாக கிடைக்கிற இந்த பொருள் எல்லாம் வந்து ஸ்வீட் செய்யறதுக்கு, பிஸ்கட் செய்யறதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ சமீப காலத்தில் இந்த முந்திரி கொட்டையிலிருந்து பல்வேறு வாசனை ஊட்டப்பட்ட, சுவை மாற்றப்பட்ட பொருட்கள்லாம் வந்து தயார் செய்து விற்பனை செய்கிறாங்க. இதனால் கூடுதல் லாபம் வந்து இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கிடைக்குது. அதனால் முந்திரி வந்து ஒரு பணம் தரும் தொழிலாக நல்லா வளர்ச்சி, நல்லா வருங்காலத்தில் வாய்ப்பு இருக்கிற தொழிலாக நல்லா வளர்ந்து வருது.